Hi viewers, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம அப்பா கடையில் என்ன ஐட்டம் பார்க்க போகிறோம்னா பட்டு லெஹங்கா. ரொம்ப அருமையான ஐட்டமாக பியூர் சாஃப்ட் சில்க், அதாவது பட்டுலேயே சுத்தமான பட்டில் செய்யப்பட்ட சாஃப்ட் சில்க் லெஹங்காம்மா. இது readymade லெஹங்கா. இது வரும், இது ஸ்டோன் ஒர்க்கு வரும், வித்தவுட் ஸ்டோன் ஒர்க் வரும். எல்லாமே சர்ப்ளஸ் ஐட்டம், சிங்கிள் சிங்கிள் பீஸுமா. சான்ஸே இந்த விலைக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full stone work, jacquard, silk, plus வந்துட்டு டாப்பில் வந்து நெக்கில் ஒர்க்கு வரும், ப்ளஸ் தாவணி வரும். அதாவது இப்போ தீபாவளி ஸ்பெஷல் ஐட்டம்மா இது, தீபாவளி ஆஃபர் ஐட்டம். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஜார் ப்ரைஸு சரி வந்து த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் அந்த ரேஞ்ச் வரும். நம்ம ப்ரைஸே வந்து டூ தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி வரும், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இப்போ இன்றைக்கி ஆஃபர் ட்ரிபிள் நைன் ஆஃபர் போட்டிருக்கோம், ஒன் டே ஆஃபர் இது. இன்றைக்கி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, ட்ரிபிள் நைன், ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மி, ட்ரிபிள் நைன் ஆஃபர் இது. பாருங்க, அடுத்து அடுத்த டிசைன் அதே ஸ்டைலில் கொஞ்சம் டிசைன்ஸ் வேறு, ஆனால் அது ஸ்டோன் ஒர்க் தான். இதுவும் இதுவும் சாஃப்ட் சாஃப்ட் சில்க் தான்மா. பிரிண்ட் அருமையாக இருக்கும், பக்கா கேரண்டி. எல்லாமே silk readymade. தையக்கூலி readymade வந்து தையக்கூலியாக ஆயிரம் ரூபா நீங்கள் கொடுக்கணும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சில்க்கு ரெடிமேடில் சில்க்கு குவாலிட்டியோடு சேர்த்து வெறும் ட்ரிபிள் நைன் தான், ட்ரிபிள் நைன் ஆஃபர். இந்த ப்ரைஸுக்கு சான்ஸே இல்லைம்மா. தாவணிக்கு மட்டுமே ஆயிரரூவா கொடுக்க வேண்டியது வரும். அந்த மாதிரி இருக்கும். சாஃப்ட் சாஃப்ட் சில்க்கு தாவணி இருக்கும். அடுத்து இன்னொரு கலர்ஸ் பாருங்கள், அருமை அருமையாக கலர்ஸ் எல்லாமே அருமையாக இருக்கும். இதுதான் பிங்க், பிங்க் லைட்டு எலாச்சி கலர், எலாச்சி க்ரீனில் வந்து பிங்க் பார்டர். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை பாருங்கள், அருமையாக இருக்கும். பிங்க்லேயே வந்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்குது. ப்ளவுஸ் அட்ஜஸ்டபுள் தாம்மா, பேக்கில் நம்ம டைட் வச்சுக்கலாம், வேணுன்னா ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். ப்ளவுஸு சைஸ் வந்து முப்பத்தாறு இன்ச்சு வரும், முப்பத்தாறு இன்ச்சு. அதாவது ரெடிமேட் முப்பத்தாறு யார் யாரெல்லாம் போடுறாங்களோ அவங்க ஹைட்டுக்கு கரெக்டாக இருக்கும். அதாவது ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு அந்த பொண்ணுக்கு போடலாம். கை வந்து த்ரீ ஃபோர்த் கை வரும். அது உள்ள ஸ்லீவ்ஸ் த்ரீ ஃபோர்த் இருக்கும், உள்ளுக்குள்ளே த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்ஸ் இருக்கும். இது தேர்ட்டி சிக்ஸ் இன்ச் வரும் டோட்டலாக. ஸோ முப்பத்தாறு இன்ச்சு, அதாவது ரெடிமேட் முப்பத்தாறு இன்ச்சு யாரெல்லாம் போடுறாங்களோ பத்து வயசு பன்னெண்டு வயசு பொண்ணுங்களுக்கு இது போட்டுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாமே சில்க்குமா, எல்லாமே சாஃப்ட் சில்க். இந்த ப்ரைஸுக்கு சான்ஸே இல்லை. நான் என் கடையிலேயே ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மூவாயிரம் விற்கிறது மாதிரி இது. இன்றைக்கி triple nine offer, one single piece எல்லாமே தீபாவளிக்கு வேண்டி ஸ்பெஷலாக போட்டிருக்குது, ஒன் டே ஆஃபர்மா. ஸோ யாருக்கு வேணும்னாலும் கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்க்ரீனில் இந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுங்க, சான்ஸே இல்லை. அதாவது நூற்றுக்கு நூறு இந்த ஐட்டம் இந்த ரேஞ்சு கிடைக்கவே செய்யாது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டிமா. இது சான்ஸே இல்லை, எங்கேயும் வாங்க முடியாது. என் கடையில் மட்டும் இல்லை, எந்த கடையிலும் வாங்க முடியாது. இந்த ட்ரிபிள் நைனுக்கு இந்த சில்க், இந்த சாஃப்ட் சில்க் வாங்கினீங்கன்னா நான் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவேன் உங்களுக்கு. அந்தளவுக்கு கேரண்டி பண்ணி சொல்லுவேன், ஏன்னா வாய்ப்பே கிடையாது. ஸோ யாருக்கு வேணும்னாலும் உடனே வந்து ஸ்க்ரீனில் இந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுங்க, வெயிட் பண்ண வேண்டாம். திருப்பி திருப்பி சொல்கிறேன், பீஸ் போயிடும். மொத்தமாக ஒரு முப்பது பீஸ் என்னமோ தான் நான் போட்டிருக்கிறேன். வித் பெல்ட்டு வரும் சில இதுக்கு. இது ஃபுல் ஜக்கார்டு மாதிரி, கோல்டு கலரில் ஃபுல் ஜக்கார்டு வித் பெல்ட்டோட சில்க்கு சில்க் லெஹங்கா. அதான் பட்டு சாரி, பட்டு தாவணி செட்டு சொல்லுவாங்க, சில பேர் லெஹங்கா சொல்லுவாங்க. ஸோ இந்த lehengha set சில்கில், சாஃப்ட் சில்கில் lehengha set தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு நினச்சும் கூடி பார்க்க முடியாது, வாய்ப்பே கிடையவே கிடையாதும்மா. நீங்கள் நீங்கள் செட்டு வாங்கி தையக்கூலி கொடுத்தீங்கனாலே ஆயிரரூவா மேலே வந்துடும். அது ரெடிமேட்லேயே வருது உங்களுக்கு, சில்கில் வருது. எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான். இந்த மெரூன் இருக்கு பாருங்கள், இது வந்து ப்ராமிஸ் சொல்கிற மாதிரி இது வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் நான் விற்ற ஐட்டம். இன்றைக்கி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, ட்ரிபிள் நைன் ஆஃபர், இது ஒன் டே ஆஃபர்மா. ஸோ யார் வேணாலும் உடனே முந்திக்காங்க, கிடைக்காது. அதுக்கு நம்ம சேனல் டிஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. ஏன்னா ஒன்லி ஆஃபர் ஐட்டம் மட்டும் தான் சேனலில் போடுவோம். அப்பா கடையை பொறுத்த வரைக்கும் ஒன்லி ஆஃபர் ஐட்டம் போடுவோம். குவாலிட்டிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நூற்றுக்கு நூறு கேரண்டி குவாலிட்டிக்கு. அப்பா கடையில் குவாலிட்டிக்கு எப்போவுமே கேரண்டி இருக்கும். ஸோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. ஏன்னா எல்லாமே ஆஃபர் ஐட்டம் தான் அந்த சேனலில் போடுவோம். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த ப்ரைஸுக்கு தேர்ட்டி சிக்ஸ் சைஸ் வாய்ப்பே கிடையாது மாதிரி. இது பத்து வயசு பன்னெண்டு வயசு பொண்ணுக்கெல்லாம் போடல. இது பாருங்க ஜக்காடு, ஜக்காடுலேயே வந்துட்டு உங்களுக்கு இதான் ஃபுல் ஜக்காடு. கலர்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கும். பக்கா க்ரீன் காம்பினேஷன், வெல்வெட்டில் க்ரீனில் வந்து பிங்க்கு, பிங்க்கு பார்டர், பிங்க்கில் ப்ளவுஸ் வரும். அதுக்கப்புறம் வந்து பிங்க்லேயே வந்து தாவணி வந்துடும். இதுவும் உங்களுக்கு ட்ரிபிள் நைன் தான். அதாவது ஃப்ளாட் ரேட்டு எல்லாமே ட்ரிபிள் நைன் ஆஃபர் தான் போட்டிருக்குது. குறைஞ்சபட்சம் மூவாயிரரூவா ஐட்டம் தான் காமிச்சிருக்கேன். எல்லாமே சில்க்கு, எதுவுமே சாதா நெட்டோ ஒர்க்கோ காமிக்கலாமா, எல்லாமே சில்க்கு. உங்களுக்கே தெரியும், சாதாரண பாலிஸ்டு பட்டு வாங்கினாலே ஆயிரரூவா கொடுத்தா வாங்கினா இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி வருது. ஃபோர் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி நான் வந்து த்ரீ தௌசண்ட் மேலே விற்றுருக்கேன். இதுவும் ட்ரிபிள் நைன் தான். சிங்கிள் பீஸ், எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ், ஒத்த கலர்னால அந்த ஆஃபர் போட்டிருக்கிறோம். தீபாவளிக்கு போட்ட ஸ்பெஷல் ஆஃபர் ஒன் டே ஆஃபர்மா. லாஸ்ட்டில் போட்டால் பீஸ் இருக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் ப்ளேஸ் பண்ணிடுங்க. இது கை கை த்ரீ ஃபோர்த் ஹேண்டு வரும், எல்லாமே கை உள்ளே இருக்கும். ஸ்லீவ்ஸ் எல்லாமே த்ரீ ஃபோர்த் வரும். நமக்கு எப்படி வேணால் வச்சுக்கலாம். உங்களுக்கு சூப்பரான ஐட்டம் தான். க்ரீன் ஃபுல் பீக்காக க்ரீன் வித் பிங்க் பெல்ட்டோடு வரும். அதாவது எத்தனை டைம் சொன்னாலும் சரி, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ட்ரிபிள் நைனுக்கு ஒரு ஆஃபர் கிடைக்குமான்னு சான்ஸே இல்லை. அதுவும் ஒரு சாதாரண பாலிஸ்டர் பட்டு கிடைச்சாலும் பரவாயில்ல, பாலிஸ்டர் பட்டு கிடையாது, பாலிஸ்டர் பட்டே கிடைக்காது. ஏன்னா சாதாரண பாலிஸ்டர் பட்டு வாங்கினாலே அறநூறுவா எழுநூறுவா வரும். அதுக்கப்புறம் தையல் கூலி எழுநூறு எட்நூறுவா கொடுக்கணும். அதுவே ஆயிரரூவா தாண்டி ஆயிரும் தாண்டிடும். ஆனால் இது எல்லாமே soft silk, single single piece, triple nine offer, வாய்ப்பே இல்லைம்மா. ஸோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு உங்கள் ஆர்டரை உடனே ப்ளேஸ் பண்ணிடுங்க. வெயிட் பண்ணி இருக்க வேணா, பீஸ் இருக்காது. சைஸ் வந்து முப்பத்தாறு இன்ச்சு சைஸ் வரும். அதாவது பத்து வயசு பன்னெண்டு வயசு பொண்ணுக்கு போடலாம். முப்பத்தாறு யாரெல்லாம் ரெடிமேட் யூஸ் பண்ணுறீங்களோ, முப்பத்தாறு முப்பத்தெட்டு ரெடிமேட் யாரெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு சைஸ் பக்காவாக இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது. இதுதான் க்ரீனில் வரும் சூப்பரான க்ரீனு, பீக்கா க்ரீனில் வந்து ஒரு லெமன் எல்லோ ஸ்டேட்டில் டாப்பு, ஷாலு, தென் வந்து பெல்ட்டு மூணுமே இருக்குது. இதான் ஷால் வந்து பெருசாக இருக்குமா உங்களுக்கு. ஷால் சொல்லி தாவணி தான், பெரிய தாவணி வரும்.
யாரும் யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. அப்போ இது ஒரு ஜக்கார்டு ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. கோல்டு கோல்டில் வந்து மெஜந்தா கலர் பார்ட்ரு தான் சூப்பராக இருக்குது. ஃபுல் கோல்டு, எதுவுமே சாதா ப்ளைன் புட்டா கிடையாதுமா. கோல்டு கோல்டில் வந்துட்டு மெஜந்தா பார்ட்ரு, மெஜந்தா ப்ளவுஸ் ஒன்று நினைக்கிறேன். ஆமாம், மெஜந்தா ப்ளவுஸு. அதுக்கப்புறம் மெஜந்தாவில் வந்துட்டு தாவணி வந்துடும். தான் சூப்பராக இருக்கும். பெல்ட்டும் வரும் இதில். இது எல்லாம் நான் மேக்ஸிமம் ஐட்டத்துக்கு பெல்ட் வந்துடும், சிலதுக்கு பெல்ட் வராது. ஒவ்வொரு டிசைன் வர மாதிரிம்மா. ஸோ பெல்ட் வருது, பெல்ட் வரும். ஸ்டோன் வருது, ஸ்டோன் வரும். ஜக்காடு ஜக்காடு இப்படி ஒவ்வொன்று ஒரு ஸ்டைலில் வரும். இது பாருங்க, சூப்பரான கலர், ஃப்ளோரசன் க்ரீன், வாய்ப்பே கிடையாது இந்த கலரு. இது சாஃப்ட் சில்க் மாதிரி சூப்பர் ஐட்டம். ஃபோர் தௌசண்ட் மேலே விற்றது. இதுவும் உங்களுக்கு ட்ரிபிள் நைன் தான், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபா தான் வரும். ஆஃபர் ஐட்டமாக ஒன் டே ஆஃபர் தான். ஃபோட்டோஸ் பாருங்க தெரியும். ஒன் டே ஆஃபர் சான்ஸே இல்லை. சின்ன பொண்ணுங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். முப்பத்தாறு இன்ச்சு வரும் இது. ஸோ முப்பத்தாறு இன்ச் ரெடிமேட் யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதாவது பத்து வயசு பன்னெண்டு வயசு பொண்ணுங்களுக்கு போடலாம், எட்டு வயசு பொண்ணுங்களுக்கு போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாதும்மா. முப்பத்தாறு இன்ச்சு ரெடிமேட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லோரும் போடலாம். முப்பத்தாறு, முப்பத்தி நாலு, முப்பத்தெட்டு எல்லாருமே போட்டுக்கலாம், உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதுவும் கோல்டு ஆல்ரெடி காமிச்சிருப்பேன், கோல்டு கலர். அது கோல்டில் மஜந்தா பார்த்துருப்பீங்க. அதே கோல்டில் வந்துட்டு இது வந்துட்டு பர்பிள் கலர். நம்ம அதே கோல்டில் பர்பிள் கலரில் டாப்பு, கோல்டில் வந்துட்டு ப்ளவுஸு, பெல்ட்டு, தென் வந்து தாவணி, மூணுமே செட்டு அப்படி ஃபுல் செட் இருக்குது மாதிரி. ட்ரிபிள் நைன் ப்ரைஸ் எல்லாமே ட்ரிபிள் நைன் ஆஃபர்மா. இது ஒன் டே ஆஃபர், எல்லா டைம் கிடைக்காது. இது ஃபைனல் பீஸ் மாதிரி. இது வந்து ஃபுல் ஜக்கார்டில் க்ரீன் கலரு ஃபைவ் தௌசண்ட் விற்றது. காமிக்கிற பாருங்க, செம்மையாக இருக்கும் கலரு, பக்கா க்ரீனு, சூப்பர் காம்பினேஷன் தான், அருமையாக இருக்கும். இது வந்து க்ரீனில் வந்து பர்பிள், ஆமாம் க்ரீனில் பர்பிள் டாப் வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு தாவணியும் வந்துடும் உங்களுக்கு. ம் டாப்பு தாவணி எல்லாமே வரும் மாதிரி. இது ஃபைனல் பீஸு, கடைசி பீஸ் நினைக்கிறேன், நம்ம லாஸ்ட் பீஸு. ஸோ இந்த ஆஃபரை யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம். யாருக்கு வேணாலும் உடனே ஸ்க்ரீனில் இந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது சான்ஸே இல்லாத ஆஃபர்மா, எல்லா டைம் கிடைக்காது. One day offer, triple nine offer. பட்டு lehengha set ட்ரிபிள் நைனுக்கு வாய்ப்பே இல்லாத சாஃப்ட் சில்க்கு, சாதாரண பாலிஸ்டர் பட்டு கிடையவே கிடையாதும்மா. ஸோ யாருக்கு வேணாலும் உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுங்க, வாய்ப்பே இல்லை, கிடைக்கவே கிடைக்காது. ஸோ சீக்கிரம் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். எல்லாமே சாஃப்ட் சில்க்கு. ஸோ நம்ம என்ன நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட் ஆஃபர் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.